அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், தீபாவளியெல்லாம் நல்லபடியாக எல்லாம் கொண்டாடி இருப்பீங்க. மும்பையில் நான் இருக்கேன். நம்ம கோயில் மும்பையில் அமைஞ்சிருக்கு. காலபைரவன் முனீஸ்வரன் கோயில் இது. தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடி, தீபாவளிக்கு பிறகு ஒரு 3-4 நாள். இந்த சின்ன பசங்க தான் இந்த பட்டாசு வெடித்து கொளுத்துவாங்கன்னு பார்த்தா, இந்த பெரிய பெரிய வாலிப பசங்க, பெரிய ஆளுங்க, வயசானவங்க கூட, பெண்கள் கூட அவ்வளோ பட்டாசு, அவ்வளோ பட்டாசு வாங்கிட்டு வந்து கொளுத்தி ஃபுல்லாக புகை புகையாயிடுச்சு. நான் இருக்கிற என் வீட்டெல்லாம் புகை, அக்கம் பக்கம் எல்லாம் புகை, தெருவெல்லாம் பட்டாசு, வீடெல்லாம் விடிய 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 பட்டாசு, எங்கே பார்த்தாலும் நிற்காம டமார் டுமார்னு சத்தம், ஒரே சத்தம் தான். அவ்வளோ பட்டாசு. அல்ல அடுத்த நாள் பெருமையாக பேசுகிறாங்க, நான் 10,000 ரூபாய்க்கு பட்டாசு வெடித்தேன், நான் 5,000 ரூபாய்க்கு பட்டாசு வெடித்தேன், நான் 50,000 ரூபாய்க்கு பட்டாசு வெடித்தேன், நான்லாம் ஒரு டைமில் 1,00,000 ரூபாய்க்கு பட்டாசு வெடித்தேன். பட்டாசு அப்படி சும்மா கொளுத்தி வெடித்து குப்பையாக்கி போடுற பட்டாசு 50,000, 1,00,000, 10,000 இப்படி பேசிக்கிறாங்க. இது அந்த மாதிரி பணத்தை இந்த 10,000, 50,000, 1,00,000 இதே ஒரு அனாதை ஆசிரமத்தில் கொடுத்தா பல பேருடைய பசி ஆறும். நிறைய சிறுவர்களுடைய அனாதை ஆசிரமம் இருக்குது மும்பையில், சுற்றி சுற்றி நிறைய இடம் இருக்குது. அவங்கள்ட்டெல்லாம் காசை கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு அவங்க ஏதாவது சாப்பாடோ துணிமணியோ எடுத்து கொடுப்பாங்க. இது ஏதாவது நல்ல காரியமாக நடக்கும். வீணாக போன இந்த பட்டாசை வெடித்து அப்புறம் காற்றெல்லாம் புகை புகையாக்கி தெருவெல்லாம் ஒரே தாளும் சகதியுமாக எரிஞ்ச குப்பை குளமாக்கி அப்படி ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடுறாங்க. மூச்சு விட முடியல. இந்த தீபாவளிக்கு பிறகு எத்தனை பேர் இங்கே இந்த என்ன சொல்லுவாங்க, நுரையீரல் பிரச்சனையால், மூச்சு திணறல் பிரச்சனையால் மருத்துவமனையில் அட்மிட் ஆவாங்கன்னு தெரியல. எல்லாம் பார்த்தா நிறைய பேர் அட்மிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ புகை, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம், ஒரு பொதுநல சிந்தனை சுத்தமாக யாருக்குமே கிடையாது. என்னவோ அந்த பட்டாசை வெடிச்சிட்டா பெரிய புரட்சி பண்ணி பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்திட்ட மாதிரி, அவங்க வாழ்நாள் சாதனையை செஞ்சிட்ட மாதிரி அப்படி குதூகலமாக பட்டாசு வெடிக்கிறாங்க. சரி, தீபாவளி பட்டாசு வெடிக்கணும், ஏதோ சின்னதாக ஏதோ ஒரு சின்ன பட்டாசை வெடித்து ஒரு நாள் ஒரு சாதாரணமாக கொண்டாடலாம். அப்படி கொண்டாடி எல்லாம் அந்த காக்கா குருவிகளெல்லாம் அதுங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ், அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை. தெருவில் இருக்கிற நாய்கள் அது மேலே வேறு பட்டாசு கொளுத்தி போட்டுருது, அதுங்க அலறிக்கிட்டு ஓடுறது. என் வீட்டில் இருக்கிற நாயெல்லாம் எத்தனை முறை குலைச்சிக்கிட்டு அலறிக்கிட்டும் போய் மூலையில் போய் சுருண்டுக்குச்சு. 2 குட்டி பூனை இருக்கு என் வீட்டில். அந்த பூனையெல்லாம் இந்த கட்டில் கட்டியில் போய் பூந்துக்குச்சிங்க. அவ்வளோ பயம் நடுக்கம். சுற்றி இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை இந்த ஜீவராசிகள் எல்லாத்தையும் பதட்டத்தில் வச்சுக்கிட்டு ஒரு திருவிழா கொண்டாடுறீங்க பட்டாசை வெடிச்சுக்கிட்டு. என்ன இது ஒரு திருவிழா?
கொஞ்சம் கூட இரக்கம் இல்லை. ஆனாலும் இந்த இயற்கை வந்து அவ்வளோ ஒரு நம்ம மேலே பாசம் வச்சுருக்கு. இந்த 2-3 நாள் பட்டாசு வெடித்து அவ்வளோ ஒரு புகை மண்டலமாக இருந்தது. ஏற்கனவே மும்பை வந்து காற்றே இல்லாத, சுத்தமான காற்றே இல்லாத புகை மண்டலம் தான். 24 மணி நேரம் வண்டி வண்டி வண்டி, எங்கே பார்த்தாலும் புகை தான், ஃபேக்ட்ரி அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் இந்த பட்டாசை வெடித்து கொஞ்சம் நஞ்சம் இருந்த காற்றை இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்த இயற்கை அன்னை நம்ம மேலே வந்து அக்கறை கொண்டு பாசம் கொண்டு இந்த ஒரு 3 நாளாக சரியான மழை பெஞ்சுதுங்க. அவ்வளோ அழகான மழை பெஞ்சு இப்போ இந்த மழை விட்டுருக்கு. அப்படி ஒரு காற்று அப்படி சும்மா ஜில்லுன்னு அழகான ஒரு காற்று இப்போ சுவாசிக்கிறதுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த மனிதர்கள் வந்து மிருகம்னு சொல்லக்கூடாது, தவறு. அது அதோ இயல்பில் வாழ்ந்துட்டு இருக்கு. இது என்னன்னே தெரியாத ஒரு புது ஜீவராசியாக உருவாகிட்டு இருக்காங்க மனிதர்கள்லாம். ஆனாலும் இந்த இயற்கை அன்னை எல்லாரும் மீதும் கருணை கொண்டு இந்த ஜீவராசிகள் எல்லாம் காக்கப்படணுங்கிற நல்ல எண்ணத்தில் இந்த பேஞ்ச மும்பையில் பேஞ்ச இந்த 2-3 நாள் மழையில் வந்து இந்த அடித்த பட்டாசு எல்லாம் சுத்தமாக்கி இந்த சுத்தமான காற்றை கொடுத்துருக்கா. அதால் கழுவி இந்த பட்டாசுடைய புகையெல்லாம் போயிருக்கும். அந்த வெடி மருந்துகள் எல்லாம் கழுவப்பட்டு ஓரளவுக்கு மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு நல்ல தன்மையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதால் எப்பவுமே இயற்கை வந்து தன்னுடைய இயல்புலேருந்து மாறுறதில்ல. நாம தான் போயிட்டு எதோ ஒன்று செஞ்சு இந்த பிரச்சனைகளை உண்டாக்குறோம். இது போல் செய்யாமல் ஒரு திருவிழானாக்கா சந்தோஷத்துக்கு கொண்டாடுங்க. இதை போல் இயற்கைக்கு துன்புறுத்துற பண்ணாதீங்க. ஏன்னா.